நம்ம செய்கிற தவறு ஒரு கட்டத்தில் நமக்கு தெரியாதுங்க, ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்துட்டு சிஎஸ்கே டீமுக்கு ப்ளே பண்ணியிருக்காரு நம்ம சுட்டி குழந்தை சாம்கரன். இப்போ அவர் பெரிய ஆள் ஆகிட்டார்னு வைங்களேன். பிபிகேஎஸ்கே கேப்டன் அவர் தான். பட் அவர் ஒரு விஸ்வாசமாக நேற்று சிஎஸ்கே தோத்தாங்க இல்லையா பஞ்சாப்க்கு எதிராக, அவர் ஒரு முக்கியமான பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. உண்மையிலேயே அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இவ்வளோ கொலாப்ஸ், அதாவது பேட்டிங் ஆர்டரில் சிஎஸ்கே பண்ணுறாங்க பார்த்தீங்களா கொலாப்ஸ், தலைகீழ பண்ணுறாங்க. தோனி கேப்டன்சி பண்ணும்போது மொயின் அலி ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வருவார். அண்ட் பேட்டிங் ஆர்டர் கரெக்டாக இருக்குங்க. ஜடேஜா வந்துட்டு ஃபினிஷர் ரோலில் வருவார், மேட்ச் சுச்சுவேஷனுக்கு ஏற்றவாறு வருவார். ஆனால் இப்போ பேட்டிங் ஆர்டர் கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதாவது தோனி வந்துட்டு இடையூறு பண்ணல, அதாவது சொல்லிட்டாரு என்னை வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் தோது போடாத, என்கிட்ட ஐடியாஸ் கேட்காத, நீ தான் பிளேயிங் லெவலில் எல்லாம் பண்ணணும், தனித்து முடிவெடுன்னு ஆழமாக அவர் சொல்லிக்கிட்டே இருக்காருங்க. அதை வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு மிஸ் பண்ணுறாரு. அதாவது ஒருவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காருன்னு வைங்களேன். அதைத்தான் நம்ம சாம்கரன் வந்துட்டு சிஎஸ்கே தோல்விக்கு இதுதான் மிகப்பெரிய காரணம், அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்று மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இப்போ டிசி டீம், குஜராத் டீம் இந்த அளவுக்கு பாலா போன காரணம் என்னன்னா, எம்ஐ டீம் அங்கே வந்துட்டு கேப்டன் முடிவு எடுக்க மாட்டாங்க, ஓகேவா. கோச் அந்த பவுச்சரு, நெக்ரா இந்த மாதிரி அங்கே ஒருத்தவங்க சொல்றது, கேப்டன் ஒரு முடிவு எடுக்கிறது, அதனால தான் கொலாப்ஸ் ஆகி கடைசி பிளேஸில் கிடக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் தோனி வந்துட்டு தனித்துவமாக அவர் பண்ணுறதான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதாவது அவர் சொல்கிறதான் எல்லாமே கண்ட்ரோலில் இருக்குங்க, அவர் கண்ட்ரோலில் இருக்கும், ஓகேவா. அதுதான் நான் இப்படி சுற்றி வளைக்கிறேன். ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட அந்த கண்ட்ரோல் கிடையாது. அதாவது பேட்டிங் ஆர்டர் அனுப்புறதே வந்துட்டு கோச் ஸ்டீஃபன் ஃபிளமிங் தானாமா, குண்டக்க மண்டக்க அனுப்புறாராமாங்க. இதுதான் தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் என்று நம்ம சாம்கரன் வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அந்த டீம்ல நான் ப்ளே பண்ணியிருக்கேன், அந்த விசுவாசத்தில் சொல்றேன். அதாவது ஒன்று ருதுராஜ் கெய்க்வாட் முடிவெடுக்கணும், பேட்டிங் ஆர்டர்ல இருந்து எல்லாமே அவர் தான் இறக்கி விடணும், ஏன்னா அவர் தான் கேப்டன். அட் சேம் டைம் இல்லாட்டினா எம்எஸ் தோனி பக்கம் போகணும். எம்எஸ் தோனி அந்த பொறுப்பு எடுத்தார் இல்லையா. இப்போ இந்த ரெண்டுக்கும் இல்லாமல் இடையில இந்த குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படி வந்துட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் போட்டு பேட்டிங் ஆர்டரை குழப்புறதுனால தான் இப்படி ஒரு தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் என்று அவரோட கண்ணோட்டத்தில் பார்த்து சொல்லியிருக்காருங்க சாம்கரன். அவர் சொன்னது 100% உண்மை. இதை ஏறத்தால அதாவது நம்ம சின்னத்தில் சுரேஷ் ரெய்னாவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் கமெண்ட்ரி பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, சிஎஸ்கேவோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் அதாவது பேட்டிங் ஆர்டரை அனுப்பி விடுறது வந்துட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் தான். ருத்ராஜ் கண்ட்ரோலில் ஸ்டீஃபன் ஃபிளமிங் இருக்கணும், அப்படிதான் தோனி கண்ட்ரோலில் இருந்தார் தோனி கேப்டன் பண்ணும்போது. இப்போ அது தலைகீழாக மாறிடுச்சு. ஸ்டீஃபன் ஃபிளமிங் கண்ட்ரோலில் தான் ருதுராஜ் கெய்க்வாட் இருக்காரு. அதை பிரேக் பண்ணி இவர் தனித்துவமாக பேட்டிங் ஆர்டரை செட் பண்ணால் மட்டுமே சிஎஸ்கே இனி வரும் போட்டிகளில் வின் பண்ண முடியும். இல்லாட்டினா இனி 4 மேட்ச்ல 3 மேட்ச் வின் பண்ணி ஆகணும், ஓகேவா. ருதுராஜ் கெய்க்வாட் இதை சிந்திச்சு செயல்பட வேண்டும். ஸ்டீஃபன் ஃபிளமிங் பின்னாடி போனார்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே பிளே ஆஃபை விட்டு பின்னாடி போயிடுவாங்க என்றும் இவங்களோட பாயிண்டை வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. 100% இதாங்க கரெக்டு. ஏன்னா பேட்டிங் ஆர்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தோல்விக்கு அதுதான் காரணம். ஜடேஜா ஃபினிஷர் ரோல் பேட்ஸ்மேன் அவர் முன்னாடி கொண்டு வந்து இறக்கி விடுறாங்க. சிவம் துபே எப்பயாவது வராரு முன்னாடி. அண்டு மிட்சல் வந்துட்டு போன மேட்ச் 50 நீண்ட பிரேக் பிறகு ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து இப்போதாங்க ஃபார்முக்கு வந்தார். அவரை இறக்கி விடலை, கடைசியில் அவரை கொண்டு வந்து அசிங்கப்படுத்தி தோனி வந்துட்டு அவருக்கு ஸ்ட்ரைக்கே கொடுக்காம இப்படி ஏகப்பட்ட கொலாப்ஸ். இதுக்கெல்லாம் காரணம் ஸ்டீஃபன் ஃபிளமிங் தான் என்றும் நம்ம சாம்கரன் வெளிப்படையாக போட்டு உடச்சிட்டாருங்க. இது தற்போது ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. ஆனால் அவர் சொன்ன பாயிண்ட் வந்துட்டு சரிதான். ஆன் the கிரவுண்டில் ருத்ராஜோட முடிவு தாங்க கரெக்ட், ருத்ராஜோட முடிவு தான் இறுதி முடிவாக இருக்கணும். பட் இவரை வந்துட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய எரர் ஆயிருக்கு என்றும் இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களோட பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? தோனி வந்துட்டு ஓவரால் கண்ட்ரோலில் வச்சிருந்தார் சிஎஸ்கே டீமை. இப்போ ருத்ராஜை வந்துட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் கண்ட்ரோல் பண்ணுறாருங்க. இதுதான் தோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக இதை வெளிப்படையாக வந்துட்டு நம்ம சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா அண்ட் எதிரணி கேப்டன் சாம்கரனுமே குற்றம் சாட்டியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் வந்துட்டு நம்ம ரெய்னா ஃபைனலாக சொன்ன பாயிண்ட் தாங்க நம்ம ஆழ்ந்து கூர்ந்து கவனிக்கணும். நம்ம கவனிக்கிறதை விட சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கவனிக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தீபக் சஹர் ஆடவும் மாற்றாரு, ஓடவும் மாற்றாரு, ஃபீல்டிங் பண்ணவும் மாற்றாரு. ஒரு சீசனில் ipl சீசனில் வந்துட்டு 7 மேட்ச் படுத்துக்கிறாரு. 7 மேட்ச் விளையாட வந்தாலும் விக்கெட் எடுக்கிறதுல சோம்பேறித்தனமாக இருக்காரு. அவர் ஃபிட்னஸே இல்லை. 100% உடல் தகுதியில் வந்துட்டு 30% தான் இருக்காரு. இப்படி பிளேயரை வந்துட்டு நீங்கள் ஏன் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா அவரால் தாங்க தோல்விக்கு இன்னொரு காரணம். 4 ஓவர் போடுறதான் முழு பிளான், சிஎஸ்கேவோட பிளான். ஓகேவா, பவர் பிளேயில் அவர் தான் போடுவார். பட் 2 பால் வீசிட்டு என்னால் வீச முடியாதுன்னு போயிட்டாங்க மனுஷன். இப்படி பிளேயருக்கு நீங்கள் ஏன் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறீங்க? இந்த தவறுலாம் சின்ன குழந்தை கூட கற்றுக்கிறோம். இதை இவ்வளோ பெரிய கோச் இருக்காங்க அண்ட் கேப்டன் இருக்காங்க, பின்னாடி தோனி இருக்காரு. இதை புரிஞ்சு சிபாரிசு பண்ணாமல் தெரிஞ்சவனா இருக்கானேன்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுக்காம இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு அவருக்கு பதிலாக வாய்ப்பு கொடுங்க. ஏகப்பட்ட திறமையான பவுலர் இருக்காங்க சிம்ரத் சிங், அந்த மாதிரி பவுலரை வாய்ப்பு கொடுத்து மேம்படுத்துங்க. ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டே இளம் பிளேயராக தான் இருந்தார். அவருக்கு வாய்ப்பு கொடுத்து மேம்படுத்தினதுனால தான் இன்னைக்கு சிஎஸ்கே டீமோட ஆளச்சிறந்த கேப்டனாக இருக்காரு. அந்த முடிவெடுங்க. தீபக் சஹரை வந்துட்டு இனி வெறும் போட்டிகளை தூக்கி எறிஞ்சிட்டு இளம் பவுலர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்கன்னு ரெய்னா சொன்னார் பாருங்க. இது அவர் மட்டும் சொல்லலைங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸோட ஆள் மனசை வந்துட்டு அப்படியே பிரதிபலிச்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது.